அன்புள்ள பக்தர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை வீரமும் வலிமையும் தரும் புனித நாள். இந்த நாளின் அதிபதி செவ்வாய் பகவான். அவரை வழிபட்டால் துணிச்சல், நோய் நீக்கம், கடன் நிவர்த்தி, நீதியில் வெற்றி அனைத்தும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமான் வழிபாடு மிக முக்கியம். முருகனுக்கு சிவப்பு மலர், சிவப்பு பருப்பு நெய்வேத்தியம் வைத்து வணங்கினால் வாழ்க்கையில் விரோதிகள் விலகி வெற்றி நிலைத்திருக்கும். அதேபோல் அஞ்சனேயர் சுவாமியை வணங்கினால் சாமர்த்தியம், மன உறுதி, தைரியம் அனைத்தும் வளரும். இந்த நாளில் விரதம் இருக்க விரும்புபவர்கள் காலை முதலே ஒப்பில்லாமல் உணவு சாப்பிடலாம் அல்லது ஒரு நேரம் மட்டுமே உணவு உட்கொள்ளலாம். மாலை நேரத்தில் கோவிலுக்குச் சென்று ஓம் கார்த்திகேயாய நமக அல்லது ஓம் அனுமந்தாயே நமக என்ற மந்திரத்தை 108 முறை ஜபித்தால் வாழ்க்கையின் சிரமங்கள் கரைந்து நல்ல அதிர்ஷ்டம் நிலைத்திருக்கும். செவ்வாய்க்கிழமையில் சிவப்பு நிற ஆடை அணிந்து சிவப்பு மலர்கள் சமர்ப்பித்து வழிபடுவது செவ்வாய் தோஷங்களை நீக்கி குடும்பத்தில் நல்லிணக்கம், தொழிலில் முன்னேற்றம், ஆரோக்கியத்தில் நலம் தரும். அன்பான பக்தர்களே, வருடம்தோறும் செவ்வாய்க்கிழமையை புனிதமாக கடைபிடித்தால் முருகன் அருள், ஹனுமான் சக்தி, செவ்வாய் பகவானின் ஆசீர்வாதம் மூன்றும் சேர்ந்து நம் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.